திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். அக்டோபர் மேஷ ராசிக்குண்டான குரு வக்ரகதி பலன் பார்க்கலாம். குரு வக்ரமாகி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்போது உங்கள் ஜாதகத்தில் பார்த்துக்கோங்க, ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பணம், உங்களுடைய வாக்கு, உங்களுடைய செயல்கள், குடும்பம், குடும்பம் அமையக்கூடிய இடம், பணம் வரக்கூடிய வழி, இதெல்லாமே ரெண்டாம் இடம் தான். உங்களுடைய பொருளாதாரமும் ரெண்டாம் இடம் தான். இப்போது குரு வந்து வக்ரமாகிறார். அப்போ மேஷ ராசிக்காரங்க கொஞ்சம் பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏமாற்றங்கள் நிறைய இருக்கும், பணம் தொலைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நகை விற்கிறது, நகை வாங்குறது, அதே போல் பாருங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலைகளுக்காக அடமானம் வைக்கிறது, இதெல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார். குரு உங்களுக்கு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால இப்போ இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஏகதேசமாக நீங்கள் பூர்வீக சொத்தை பற்றி பேசாமல் இருக்கிறது நல்லது. பூர்வீகம் சார்ந்த ஒரு ஸ்ட்ரகிள் வரும், அதனால் ஒரு மனக்குழப்பங்கள் ஏற்படும். யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது இதெல்லாமே செய்யாமல் இருக்கணும். ஏன்னா இதனுடைய சார்ந்த எல்லா விஷயங்களும் வரும். வெளிநாடு போகலாமா, வெளியூர் போகலாமா, அதோட மனக்குழப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க. ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா மறுபடியும் நீங்கள் தான் பணம் கட்ட வேண்டிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். குடும்பத்துக்குள்ளே பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களையே அறியாமல் சில வார்த்தைகள் விட்டுட்டு அதனால் மனம் நோக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பாக இந்த குரு பகவான் இந்த நான்கு மாத காலங்களில் கொடுப்பார். அதனால் குரு உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி, இந்த குரு வந்து வக்ரமாகும் பொழுது தசாபுத்தி கனெக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு ஓரளவு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அதே போல் பாருங்கள், இந்த ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை சொல்றதுனால ஒரு ஒரு ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக பொருளாதாரத்தில் இருக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே இல்லை. பொதுவாக மேஷ ராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுனால உயர்கல்வி சார்ந்த படிப்புகள் ஏதாவது படிக்கலாம், அல்லது நல்ல குரு தேர்ந்தெடுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு வழியில் ஆன்மீகம் சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாமே இப்போ வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகிறது நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பன்னிரெண்டாம் இடங்கிறது அதிகமாக வெளிநாடு வெளியூர் பயணங்களை சொல்கிறதுனாலையோ இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தடையாகிட்டே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இப்போ இந்த குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு அதில் ஒரு ஜாக்பாட் மாதமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரமாக இருந்து விட்டால் நிச்சயமாக நான் சொல்லது எல்லாமே உங்களுக்கு அப்படியே மாறுதலாக வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை கிடைக்கும், ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே போல் பாருங்கள், உங்களுக்கு பண வரவு ஏதாவது தடையாகிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பண வரவு ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதாரத்தில் ஒரு நல்ல நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. சுபகிரகத்தினுடைய வீட்டில் குரு இருக்கு இருந்து அதே இடத்துல நட்சத்திரம் மூலமாக தான் உங்களுக்கு வந்து பின்னோக்கி வராரே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். சீக்கிரம் பண்ணு, சீக்கிரம் பண்ணு, இந்த விஷயத்தை வந்து சீக்கிரம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஒரு வேகத்தை கொடுப்பார். அப்போ நீங்கள் தசாபுத்தி கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு ஓரளவு உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.